கழிவுநீர் தொட்டியில விழுந்து உயிரிழந்த எல்கேஜி சிறுமியினுடைய வழக்குல தற்போது இரண்டுமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம சில போட்டோஸும் வெளியாகி இருக்கு. அந்த குழந்தையினுடைய ரிப்பன்ல இரத்தக்கரை, அந்த குழந்தையினுடைய சட்டையில் இரத்தக்கரை அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஆதாரங்களாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலையும் கிடைச்சிருக்கு. அதை பற்றிய விரிவான தகவல்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில எல்கேஜி சி செக்ஷன்ல படிக்கக்கூடிய லியாலட்சுமி அப்படிங்கிற குழந்தை கழிவுநீர் தொட்டியில விழுந்து உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதை தாண்டி நிறைய சந்தேகங்களையும் கிளப்புச்சு. குறிப்பா அந்த தொட்டியினுடைய அளவே ரொம்ப சின்னதாக இருக்கு, அதுவும் துருப்பிடிச்சிருக்கு. அதுல யாருமே நுழையவே முடியாது. அதுல ஒரு குழந்தை விழுந்ததற்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு காரணத்தினால குழந்தை உயிரிழந்ததா சொல்லப்படுது. அந்த சிசிடிவி காட்சிகள்ல பார்க்கும் பொழுது மதியம் 2:14:52 அந்த குழந்தையை ஒரு பள்ளி ஆசிரியர் கையில இப்படி தூக்கிட்டு வராங்க. இறந்து போன குழந்தையை ஒரு 4 செகண்ட் அந்த பகுதியில அப்படியே வச்சுட்டு மறுபடியும் குழந்தைய 2:14:56 இருந்து குழந்தைய தேட ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு பள்ளி வளாகத்துல இருந்து ஒவ்வொருத்தரா வர்றாங்க. ஒரு பெரிய குச்சி எடுத்து அதுக்குள்ள விட்டு பாக்குறாங்க. அதற்கு பிறகு அது வழியாக தான் குழந்தையை தூக்கிட்டு தான் சொல்றாங்க. ஆனா சிசிடிவி காட்சிகள் இது எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே போல குழந்தை அன்று அணிந்திருந்த ஷூவோட கலர் வந்து ரெட் கலர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பள்ளி வளாகத்தினர், அதாவது பள்ளியிலிருந்து இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதை தூக்கப்பட்டதா சொல்ல டிரைவர் எல்லாருமே குழந்தையினுடைய ஷூ வந்து ஒயிட் கலர், ஒரு ஒயிட் கலர் ஷூ அது தொட்டிக்குள்ள கிடந்தது. அதை பார்த்துதான் குழந்தை உள்ள விழுந்திருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அதற்கு பிறகுதான் தூக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா குழந்தையினுடைய ஷூ கலர் சிவப்பு கலர் அப்படின்னு அவங்களுடைய அம்மா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரி அப்படியே அந்த குழந்தை கழிவுநீர் தொட்டியில விழுந்திருந்தாலும் கூட ஒரு சின்ன சேரோ ஈரமோ எதுவுமே குழந்தையினுடைய உடையில இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதற்கு மாறாக அப்படியே ஆப்போசிட்டா குழந்தையினுடைய சட்டையிலும் சரி ரிப்பனிலும் சரி இரத்த கரை படிந்திருப்பதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. அந்த போட்டோவும் வெளியாகி இருக்கு. குழந்தையினுடைய ரிப்பன்ல சட்டையில எல்லாம் எப்படி ரத்தக்கரை இருக்கும் அப்படின்னு உறவினர்கள் பெரும் கேள்வியை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில லியாலட்சுமியினுடைய உடன் படித்த சக குழந்தைகளை கேட்கும் பொழுது லியாலட்சுமியை வகுப்பாசிரியர் அடித்ததாக சொல்லப்படுகிறது. அடித்ததில் குழந்தை மயங்கி விழுந்து விட்டதாகவும் சில குழந்தைகள் சொல்வதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. குழந்தை அப்படி 2:14 அந்த சமயத்துல தொட்டிக்குள்ள விழுந்திருந்தாலும் கூட உடனடியாக அந்த பக்கத்திலேயே ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன் அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. 3 மணிக்கு மேலதான் அந்த குழந்தையை பள்ளியிலிருந்து வெளியவே அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதே போல 3:09 அந்த சமயத்துலதான் பெற்றோருக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து எழுந்து கொண்டே வருது. குழந்தையினுடைய ஷூ கலர், cctv footage அப்படின்னு நிறைய விஷயங்கள். அந்த இரத்தக்கரை படிந்த உடையையும் ரிப்பனையும் எப்படியாவது பெற்றோரிடமிருந்து கைப்பற்றி விட வேண்டும் அப்படிங்கிறதுல காவல்துறையினர் ரொம்பவே தீவிரமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. குழந்தை உயிரிழந்த சில நாட்களிலேயே காத்திருந்து, விடிய விடிய காத்திருந்து அந்த உடையை பெற்றோரிடமிருந்து தற்போது காவல்துறையினர் வாங்கி சென்று விட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இப்படி முன்னுக்கு பின் முரணாக பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் தான் குழந்தை லியாலட்சுமியினுடைய வழக்குல தொடர்ந்து கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. இவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருப்பது இன்னுமே அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. பள்ளி நிர்வாகத்தினருக்கு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் எதுவும் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. அன்னைக்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலயும் சில தகவல்கள் வித்தியாசமாக இருந்தது. குறிப்பாக லியாலட்சுமின்ற பாப்பா எப்பவுமே அவங்களுடைய லஞ்ச் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸை முழுமையா சாப்பிட்டே வரமாட்டாங்களாம். ஆனா அன்னைக்கு அந்த குழந்தையினுடைய லஞ்ச் பாக்ஸ் முற்றிலுமாக ஏதோ தொடச்சி வச்ச மாதிரி, ஏதோ கழுவி வச்ச மாதிரி இருந்தது அப்படின்றத ஒரு தகவலையும் அவங்களுடைய பெற்றோர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்படி மர்மமான முறையில நிறைய தகவல்கள் இங்கும் அங்குமா கிடைச்சிட்டு இருந்தாலும் கூட இதில் சரியான முறையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு. அந்த cctv காட்சிகளையுமே நீங்க 2 தடவைக்கு மேல பார்க்க கூடாது, உங்க போன்ல போட்டோ எடுக்க கூடாது, வீடியோ எடுக்க கூடாது அப்படின்னு காவல்துறையினர் தொடர்ந்து அவர்களை சொல்லிக்கிட்டே இருந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வழக்கு தொடர்பாக 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும் பள்ளி நிர்வாகத்திலிருந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த 5 லட்சம்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்களுக்கு இந்த வழக்குல நீதி கிடைக்கணும், எங்க குழந்தையினுடைய உயிரிழப்புக்கு நீதி கிடைக்கணும். அவங்களுடைய அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, குழந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உண்மையாவது தயவு செய்து சொல்லுங்க, இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றுங்க அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்து வருவதையும் பார்க்க முடிகிறது.